Dhanush 51வது படம், அதாவது D51 அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில வாரங்களாக போயிட்டுருக்கு. shekar kammula அப்படிங்கிற ஒரு அற்புதமான தரமான ஒரு இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படிங்கிற 3 லாங்குவேஜ் தான் உருவாகுது அப்படின்னாங்க. ஆனால் இப்போதைய பேன் இண்டியா கலாச்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி 5 லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பாருங்கள், ஏற்கனவே தனுஷுக்கு தெலுங்கில் மிகப்பெரிய உள்ள மார்க் உண்டாயிருச்சு. இப்போது shekar kammula இயக்கத்தில் நடிக்கிறதால அவருக்கு இன்னும் செல்வாக்கு அதிகமாகும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த படத்தில் நம்ம தெலுங்கு அர்ஜுன் என்று அழைக்கப்படுகிற, தெலுங்கு ஆக்ஷன் கிங் என்று அழைக்கப்படுகிற நாகார்ஜுன் வந்து நடிக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக தான் இந்த படத்துக்கு இப்போதைக்கு தாராவின்னு பேர் வச்சிருந்தாலும் கூட எல்லாரும் டிஎன்எஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது என்ன டிஎன்எஸ் அப்படின்னா, டி என்றால் dhanush, என் என்றால் நாகார்ஜுன், எஸ் என்றால் shekar kammula அப்படிங்கிறத சுருக்கி தான் ஒவ்வொருத்தரோட பேரில் இருக்கிற முதல் எழுத்தை வச்சு டிஎன்எஸ்ங்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹைதராபாத், திருப்பதி இந்த மாதிரியான பல லொக்கேஷன் நடந்துச்சு. இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் கோவாவில் வந்து போயிட்டுருக்கு. இப்போது இந்த ஷெட்யூலில் தனுஷும் நாகார்ஜுனும் கலந்துக்கிற மாதிரியான காட்சிகளை வந்து எடுக்க போகிறாங்க. இந்த போர்ஷன் மட்டும் சுமார் 10 நாட்கள் அங்கே ஷூட்டிங் போகும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் தனுஷோட 51வது படத்துக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க, நாகார்ஜுனும் தனுஷும் சேர்ந்தா அது என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை dhanush ரசிகர்களுக்கு ஏற்படுத்தும், சினிமா ரசிகர்களுக்கு ஏற்படுத்தும்? ஏன்னா ஏற்கனவே நாகார்ஜுனும் கார்த்தியும் சேர்ந்து தோலா அப்படிங்கிற ஒரு அருமையான வெற்றி படம் நடிச்சிருந்தாங்க. இப்போ கார்த்திக்கு பதிலாக dhanush. ஸோ அந்த dhanush நாகார்ஜுன் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.